Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, பாரம்பரியமான கிராமங்களில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். பச்சை பயிறு பணியாரம் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஊற வச்சுட்டு நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிறலாம். இப்போ வேற ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ நான் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வாசனைக்கு, உப்பு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த கெட்டியான பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ அந்த பச்சை பயிர் மாவோட இந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி கீழே போட்டோம்னா டக்குன்னு விழுகணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான ஆயிலில் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். போட்ட நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா பொசு பொசுன்னு வரும். பார்த்தாலே தெரியும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால வேகமாக கரைஞ்சிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும்.
பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான பச்சை பயிறு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு அப்படியே சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.